இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை கிறிஸ்தவ வாழ்வில் துன்ப மகிழ்ச்சியாகும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் இருபது முதல் இருபத்தி மூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோ. இன்பத்தின் முன் துன்பமானது பகலவன் முன் பனி போல மறைந்து விடுகிறது என்னும் உண்மையை ஆண்டவர் குழந்தை பேறு மூலம் அழகாக விளக்குகிறார். இது வெறும் உவமை மட்டுமன்று, மெசியாவின் காலத்தை குறிப்பிட பழைய ஏற்பாடு பயன்படுத்திய ஒரு பொருள் மிகுந்த சொற்றொடர். மெசியா வெற்றியோடு வரும் முன்னே உலகில் எண்ணற்ற துன்பங்கள் நிகழும் என்று யூதர்கள் கருதினர். மெசியாவின் பொற்காலத்தின் தொடக்கமாக சொல்லொண்ணா வேதனை உலகினரை ஆட்கொள்ளும் என்று பல பழைய ஏற்பாட்டு நூல்களும் கூறுகின்றன. இதோ ஆண்டோடைய நாள் வருகின்றது, கொடுமையும் கோபமும் கடும் சீற்றமும் நிறைந்த நாள் அது, மண்ணுலகை பால் நிலமாக்கும் நாள் அது என எசாயா வர்ணிக்கிறார். இந்த கொடும் வேதனைக்கு பழைய ஏற்பாடு பேறுகால வேதனை என்று பெயர் கொடுத்துள்ளது. இந்த சொற்றொடரையே இயேசு எடுத்தாண்டு இங்கு தமது இரண்டாம் வருகை பற்றி தெளிவாக குறிப்பிடுகிறார். அந்நாள் என்பதற்கு தூயாவி எழுந்தருளி வந்த பிறகுள்ள காலம் என்றும், இயேசு மாட்சியுடன் உலகிற்கு திரும்பி வந்த பிறகுள்ள காலம் என்றும் பொருள் கொள்ளலாம். தூயாவி இறங்கி வந்த பிறகு சீடர்கள் இயேசுவிடம் எதுவும் கேட்க மாட்டீர்கள். அவர்கள் அவ்வாறு கேட்க தேவையில்லை. ஏனெனில் தூயாவின் ஒளியால் எல்லா உண்மைகளையும் புரிந்து கொள்வார்கள். இயேசு மாட்சியுடன் வந்த பிறகும் அவர்கள் அவரிடம் கேள்வி கேட்க தேவையில்லை. காரணம், அப்போது இறை உண்மைகளை அவர்கள் முகமுகமாய் கண்டு உணர்ந்து கொள்வார்கள்.
அன்பார்ந்தவர்களே, மகிழ்ச்சி என்பது நாம் எவ்வளவு வைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்தல்ல, மாறாக எதற்காக வாழ்கிறோம் என்பதை பொறுத்து என்பார் எழுத்தாளர் வில்லியம் ஆதர் வார்டு. இன்பமும் துன்பமும் நம் வாழ்வில் நடக்கின்ற நிகழ்வுகளை பொறுத்தது பொறுத்தல்ல, அந்த நிகழ்வுகளை நாம் எப்படி அணுகிறோம் என்பதை பொறுத்தே அமைகிறது என்பார் எழுத்தாளர் அந்தோனி டி மெல்லோ. இத்தகைய மகிழ்ச்சி என்பது அகத்தை சார்ந்தது என்ற செய்தியை தெளிவாக விளக்குகின்றன. இயேசு இன்றைய நாளில் தன் சீடர்களை பார்த்து கூறுகிறார். இயேசு கூறக்கூடிய மகிழ்ச்சி அகம் சார்ந்தது என்பது உண்மை. ஏனென்றால் நம் அகத்தின் தன்மையையும் முதிர்ச்சியையும் வளர்த்து கொள்ளாமல் இருந்தோம் என்றால் சூழலை தாண்டி செல்வதற்கான வல்லமையையும் சூழலினால் பாதிக்கப்படாத ஆற்றலும் நம்மிடம் இருக்காது. நம் அகமானது ஒரு விதையை போன்றது. விதை சூழலை பயன்படுத்தாமல் வளராமல் இருந்தால் அது அப்படி இருக்கும். அதுபோலதான் மகிழ்ச்சி தம் சூழலுக்கேற்ப மாற்றி அமைக்க வேண்டும். அதனால்தான் இயேசு உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று கூறினார். காரணம், சூழலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமாகத்தான் பேறுகால தாயின் வேதனை. இந்த சூழலை அவர் புரிந்து செயல்பட்டால் அது அவருக்கு மகிழ்ச்சியை தரும். எதற்காக இயேசு இவ்வாறு கூறினார் என்றால், இயேசுவின் பிரிவு சீடர்களுக்கு வருத்தத்தை தரும் என்பதை இயேசு உணர்கின்றார். பிள்ளையை பெற்றெடுக்கும்போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனை அவர் மறந்து விடுகிறார் என் இயேசுவின் அருள்வாக்கை இன்று மனதில் இருத்துவோம். மிகவும் யதார்த்தமான ஒரு வாழ்வியல் உண்மையை கிறிஸ்தவ வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாக தந்திருக்கிறார் இறைமகன் இயேசு. வேதனையின்றி உலகில் புது உயிர் தோன்றுவதில்லை. அந்த வேதனையை தாய்மார்கள் உள்ளன்போடு ஏற்றுக்கொள்கிறார்கள். கிறிஸ்தவ வாழ்வும் ஒரு தாய்மை அனுபவம்தான் என்கிறார் நம் ஆண்டவர். நம் வாழ்வில் வருகின்ற துன்ப துயரங்கள் பேறுகால வேதனை போல நம்மை வாட்டுகின்றன. ஆனால் அந்த துன்பங்களின் வழியாகத்தான் உலகில் இறையாட்சி மலரும், ஆன்மாக்கள் மீட்படையும், உலகம் புது பிறப்படையும். இதுவே கிறிஸ்தவத்தின் நெடுங்கால நம்பிக்கையும் அனுபவமும். இதன் பொருட்டுதான் ஆயிரக்கணக்கான மறைசாட்சியர் தம் இன்னுயிரை இழக்க முன்வந்தன. தங்கள் வேதனையால் உலகில் மீட்பும் புது வாழ்வும் தோன்று என்பதால் அந்த வேதனைகளை மன நிறைவுடன் ஏற்றுக்கொண்டன. எத்தனை புனிதர்கள் தங்கள் நோய்களை முதுமையை மீட்பின் கருவிகளாக மாற்றினர். ஏன் நாமும் அவ்வாறு செய்யக்கூடாது? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக நான் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறேனா? மகிழ்வான வாழ்வுக்கு துன்பம் அடித்தளம் என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? பணிவாழ்வில் துன்பத்தை ஏற்று இறைவனை மாட்சிப்படுத்தி மகிழ்வை சந்திக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும், மகிழ்வான வாழ்வுக்கு துன்ப அடித்தளம் என்பதை உணர்ந்து வாழவும், பணி வாழ்வில் துன்பத்தை ஏற்று உம்மை மாட்சிப்படுத்தவும், அதன் நிறைவாக நாங்கள் மகிழ்ச்சி அடையவும் செய்தருளும். ஆமேன்.